வணக்கம் மக்களே. ஒரே ஆண்டில் 25 படங்கள், தமிழ் சினிமாவை திருப்பி போட்ட 5 நடிகர்கள் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமா எப்போதுமே தனித்துவமான சாதனைகளால் ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தி வந்துள்ளது. ஒரே ஆண்டில் பல படங்களில் நடித்து தங்கள் நடிப்பு திறமையால் மக்களை மகிழ்வித்த நடிகர்கள் இந்த துறையின் முக்கிய அடையாளங்களாக திகழ்கின்றனர். நடிகர் மோகன் 1984இல் 15 படங்களில் நடித்துள்ளார். 1984ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவில் மோகனுக்கு மறக்க முடியாத ஒரு ஆண்டாக அமைந்தது. இந்த ஆண்டில் மட்டும் 15 படங்களில் நடித்து ரசிகர்களின் இதயங்களை கவர்ந்தார். மெல்லிசை மன்னன் என்று அழைக்கப்பட்ட மோகன் தனது காதல் கதாநாயக இமேஜால் 80களில் இளைஞர்களின் கனவு நாயகனாக விளங்கினார். மோகனின் படங்கள் பெரும்பாலும் காதல் மற்றும் குடும்ப உணர்வுகளை மையமாக கொண்டவை. 1984இல் வெளியான 100வது நாள், ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன் போன்ற படங்கள் அவரது நடிப்பு ஆற்றலை வெளிப்படுத்தின. இவர் நடித்த படங்கள் அனைத்தும் எளிமையான கதைக்களத்துடன் இசை மற்றும் நடிப்பு மூலம் ரசிகர்களை ஈர்த்தன. ஒரே ஆண்டில் இத்தனை படங்களில் நடித்து தரமான நடிப்பை வழங்கியது மோகனின் அர்ப்பணிப்பை பறைசாற்றியது. நடிகர் கமலஹாசன் 1978இல் 17 படங்களில் நடித்துள்ளார். உலக நாயகன் கமலஹாசன் 1978ஆம் ஆண்டு தனது நடிப்பு வாழ்க்கையில் ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டினார். இந்த ஆண்டில் அவர் பல படங்களில் நடித்து தனது பன்முக திறமையை வெளிப்படுத்தினார். அவரது படங்களின் எண்ணிக்கை மட்டுமல்ல, ஒவ்வொரு படத்திலும் வித்தியாசமான கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தது அவரை தனித்துவமாக்கியது. 1978இல் இளமை ஊஞ்சலாடுகிறது, சிவப்பு ரோஜாக்கள் போன்ற படங்களில் கமலின் நடிப்பு ஆற்றலை வெளிப்படுத்தின. இவர் நடித்த படங்கள் காதல், மர்மம், குடும்ப உணர்வு என பல தளங்களில் பயணித்தன. ஒரே ஆண்டில் பல படங்களில் நடித்து ஒவ்வொரு கதாபாத்திரத்திலும் தனித்தன்மையை வெளிப்படுத்திய கமல் இளம் வயதிலேயே தனது முகத்திரையை பதித்தார். நடிகர் விஜயகாந்த் 1984இல் 19 படங்களில் நடித்துள்ளார். 1984ஆம் ஆண்டு விஜயகாந்துக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்த ஆண்டாக அமைந்தது. இந்த ஆண்டில் மட்டும் 19 படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தை உறுதி செய்தார். கேப்டன் என்று அன்புடன் அழைக்கப்பட்ட விஜயகாந்த் தனது ஆக்ஷன் மற்றும் குடும்ப நாயக இமேஜால் ரசிகர்களை கவர்ந்தார். வைதேகி காத்திருந்தாள், குடும்பம் போன்ற படங்கள் 1984இல் விஜயகாந்தின் புகழை உயர்த்தின.
இவரது படங்கள் பெரும்பாலும் கிராமிய பின்னணியும் மக்களின் உணர்வுகளையும் பிரதிபலித்தன. ஒரே ஆண்டில் இத்தனை படங்களில் நடித்து தொடர்ந்து வெற்றி பெற்றது விஜயகாந்தின் உழைப்பையும் ரசிகர்களின் ஆதரவையும் காட்டுகிறது. நடிகர் ரஜினிகாந்த் 1978இல் 21 படங்களில் நடித்தார். ரஜினியின் மாபெரும் ஆண்டு 1978ஆம் ஆண்டு. ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டிய ஆண்டாகும். இந்த ஆண்டில் மட்டும் 21 படங்களில் நடித்து ரசிகர்களின் மனதில் சூப்பர் ஸ்டார் என்ற இடத்தை பிடித்தார். அவரது தனித்துவமான ஸ்டைல், வசன உச்சரிப்பு மற்றும் நடிப்பு ஆகியவை அவரை ஒரு மாஸ் ஹீரோவாக மாற்றியது. ரஜினியின் முக்கிய படங்கள் பைரவி, முள்ளும் மலரும், இளமை ஊஞ்சல் ஆடுகிறது போன்ற படங்கள் 1978இல் ரஜினியின் புகழை உச்சத்திற்கு கொண்டு சென்றன. இவர் நடித்த பல படங்கள் வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்றன. ஒரே ஆண்டில் இத்தனை படங்களில் நடித்து ஒவ்வொரு படத்திலும் தனித்துவமான தோற்றத்துடன் தோன்றியது ரஜினியின் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தியது. நடிகர் சத்யராஜ் 1985ஆம் ஆண்டு 25 படங்களில் நடித்துள்ளார். 1985ஆம் ஆண்டு சத்யராஜுக்கு ஒரு திருப்புமுனை ஆண்டாக அமைந்தது. இந்த ஆண்டில் மட்டும் 25 படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டினார். வில்லன், குணச்சித்திர நடிகர், கதாநாயகன் என பல விதமான கதாபாத்திரங்களில் தோன்றி தனது பன்முக திறமையை வெளிப்படுத்தினார். காக்கி சட்டை, முதல் மரியாதை போன்ற படங்களில் 1985இல் சத்யராஜின் நடிப்பு ஆற்றலை வெளிப்படுத்தின. இவர் நடித்த படங்கள் ஆக்ஷன், காதல், குடும்பம், உணர்வு என பல தளங்களில் உள்ளடக்கியவை. ஒரே ஆண்டில் 25 படங்களில் நடித்து ஒவ்வொரு படத்திலும் தனித்தன்மையை வெளிப்படுத்தியது சத்யராஜின் உழைப்பையும் திறமையையும் காட்டுகிறது. தமிழ் சினிமாவில் ஒரே ஆண்டில் அதிக படங்களில் நடித்து சாதனை படைத்த இந்த 5 நடிகர்களும் தங்கள் தனித்துவமான நடிப்பு மற்றும் அர்ப்பணிப்பால் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தனர். மோகனின் மென்மையான காதல் கதாநாயக இமேஜ், கமலின் பன்முக திறமை, விஜயகாந்தின் மக்கள் நாயக இமேஜ், ரஜினியின் மாஸ் ஸ்டைல், சத்யராஜின் பல விதமான கதாபாத்திரங்கள் என ஒவ்வொருவரும் தங்கள் காலகட்டத்தில் தமிழ் சினிமாவை ஆளுமையாக ஆட்சி செய்தனர். இவர்களின் சாதனைகள் இன்றைய தலைமுறை நடிகர்களுக்கு ஒரு உத்வேகமாக திகழ்கின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 5 நடிகர்களுடைய சாதனையை இந்த பதிவில் பார்த்தோம். எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.